நேற்று நாள் முழுக்க சமூக வலைதளங்களில் ஒரே பரபரப்பான ஒரு வீடியோ போனது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுசீந்திரம், அங்கே தாணுமாலய சுவாமி கோயில் இருக்குது, மிக பிரபலமான கோயில். அங்கே வந்து தேரோட்டம். அந்த தேரோட்டத்தில் வடம் பிடிக்க பக்தர்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. அதில் அமைச்சருங்கிற முறையில், அதுவும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருங்கிற முறையில் சேகர் பாபு, அவரோடு அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் மனோ தங்கராஜ், அப்புறம் முன்னாள் எம்எல்ஏ சுரேஷ் ராஜன், இவங்கெல்லாம் இருக்காங்க. பக்தர்கள் சார்பில் ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதற்கு ஒரு ஒரு முறை ஏதோ பேசிட்டு அப்புறம் திரும்ப அதே கேள்வியை கேட்டவுடனே ஒரு ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டு, சோத்தை தான் திங்குறீங்களா இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. உடனே அவங்களும் அதற்கு பதில் பேசுகிறாங்க. அப்புறம் பாரத் மாதா கி ஜெயின்னு அந்த கோஷம் போடுறாங்க. அதனால் இவர் கோவப்பட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஏன்னா அவங்க இன்னும் பக்தர்கள் அதிகமாக பேச ஆரம்பித்தோன்னா அவரால் தாங்க முடியல, கிளம்பிடுறாரு. இது சம்பந்தமாக முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கூட ஒரு சின்ன ஒரு வார்த்தையில் சொல்றார், அவர் தினமும் சாப்பிடுவதை பக்தர்களிடம் சாப்பிடுகிறீர்களான்னு கேட்டது வந்து ரொம்ப அவமானகரமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொன் ராதாகிருஷ்ணன் நாகரிகமா சொல்லிட்டார். ஹிந்துக்களை பார்த்து நீங்கள் இதை சாப்பிடுகிறீர்களான சேகர்பாபு கேட்டா, சேகர்பாபுவை பார்த்து நாங்க எந்த குடும்பத்து எதை சாப்பிடுகிறீர்கள்னு நாங்க கேட்டிருக்கோம். ஏன்னா இப்படி ஒரு அடிமையை யாரும் உலகத்துல பார்த்தது கிடையாது. அடிமை தொழில் செய்யற ஆளுக்கு தான் அடிமைன்னு தெரிஞ்சா நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவதாக, மனோ தங்கராஜுக்கு அங்க என்ன வேலை இருந்ததுன்னு எனக்கு தெரியல. அமைச்சராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய விஐபியாக இருந்தாலும் ஹிந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாற்று மதத்தினராக இருந்தால் அவர்கள் ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும். இது கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். மனோ தங்கராஜ் அங்க போய் தேர்வடம் இழுக்கிறார்னா, நான் ஹிந்து நம்பிக்கையை மதிக்கிறேன், நான் ஹிந்து கடவுள்களை மதிக்கிறேன் அப்படின்னு எழுதிட்டு தேர்வடம் பிடிக்க போகலாம். மற்றவர்களுக்கு அங்க இடம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ நீங்கள் சொல்ல பார்த்தா அந்த திருப்பதியில் அந்த நடைமுறை இருக்குன்னு நினைக்கிறேன்.
திருப்பதியில அந்த நடைமுறை.
ஏன்னா பவன் கல்யாணம் போகும் பொழுது அவர் இப்பொழுது கல்யாணம் பண்ணியிருக்கிறது ஒரு வெளிநாட்டு பெண்மணி, அவங்களுடைய குழந்தையோட இவர் போகும் பொழுது அண்டர்டேக்கிங் ஏதோ எழுதி கொடுத்துட்டு தான் அவர் போறார்.
ஆமா, இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் திருவிழா நடந்தது. திருவண்ணாமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல திருவண்ணாமலைன்னு ஒரு ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம்.
நவாஸ்கனி பேர் இன்விடேஷன்ல வருது. நவாஸ்கனி யாரு? திருப்பரங்குன்றத்துல போய் நான் மட்டன் சாப்பிடுவேன் கறி சாப்பிடுவேன்னு போனாரு. ஆகையினால இதுக்கு இந்த அரசாங்கம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரணும். இதை நீதிமன்றம் தலையிட்டு இதை பண்ணினா தான் இந்த இடத்துல அமைதி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹிந்து நம்பிக்கை என்றால் அது யாருனாலும் வந்து அம அவமரியாதை பண்ணலாம், ஆஹ் மற்றவங்க நம்பிக்கைன்னா அது யாரும் அவமரியாதை பண்ணக்கூடாதுங்கிறது அடுத்த அயோக்கியத்தனம். மூன்றாவதாக பாரத மாதாங்கிற கோஷம் போட்டதுனால அது கோயிலுக்கு எதுக்குன்னு கேட்கிறாங்க.
சாவர்க்கர் கோஷம் போட்டாங்க அப்படின்னு.
இல்லை, சவர்கருக்குன்னு வரேன், ஒவ்வொன்றா வரேன். பாரத மாதா ஏன் போட்டாங்க அப்படின்னா, ஹிந்துக்கள் மட்டும்தான் இந்த நாட்டை தெய்வமாக வழிபடுகிறார்கள். வந்தே பா வந்தே மாதரம் சொல்றோம், தொம்ஹி துர்கா தச பிரகரண தாரணி அப்படின்னு சொல்றோம், துமி வித்யா அப்படி சொல்றோம், துர்கைன்னு சொல்றோம், லக்ஷ்மின்னு சொல்றோம். இந்த பாரத மாதாவை நான் ஒரு தெய்வமாக பார்க்கிறேன். என்னால பாரத மாதாவுக்கு கோயில் வைக்க முடியும், அர்ச்சனை செய்ய முடியும். பாரத மாதாவுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் சன்னதி கூட வைக்க முடியும். சர்ச்சில் வைக்க முடியுமா? மசூதியில் வைக்க முடியுமா? அப்ப பாரத மாதா நாங்க தெய்வமாக வழிபட்டு ஹிந்து தெய்வத்துல ஒரு தெய்வமா வைக்கிறோம். நீ ஹிந்துவாக இருந்தால், மனோ தங்கராஜுக்கு இது புரியாது, என்ன இருந்தாலும் கிறிஸ்தவர். இந்த சேகர் பாபு தன்னை ஹிந்து என்று சொல்லக்கூடிய ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சர், இவர் ஹிந்துவாக இருந்தால் பாரத மாதாவை நாங்கள் தெய்வமாக வழிபடுகிறோம்னா இந்த மரம் மண்டைக்கு ஏறி இருக்கணும். இது எதையோ திங்கிறதுனாலதான் ஏறல, எதையோ திங்குது ஏறல. ஆகையினால எங்களுக்கு கோபம் வருகிறது. இந்த கோபத்தை நாங்கள் சொல்லத்தான் செய்வோம். இது பாரத மாதாவுக்கு பொறுத்தளவு. அடுத்ததாக சாவர்கரை ஏன் பேசணும்? சாவர்கரை ஏன் பேசணும்? சாவர்கர் தான் ஹிந்துத்துவ முதல் முதல்ல ஹிந்துத்துவங்கிற வார்த்தையை சொன்னவர் அவர் தான், வேற யாரும் சொன்னார். அதாவதுங்க, ஹிந்துக்கள் கொலு வைத்தாங்க வச்சுங்களேன், நவராத்திரி கொலு வைப்பாங்க. நவராத்திரி கொலுல நீங்க படிப்படியா வந்தா கடைசி படியில பாரதியார் இருப்பார், திருவள்ளுவர் இருப்பார், விவேகானந்தர் இருப்பார், முஸ்லிம் சன்னியாசியான சாய்பாபா கூட இருப்பார், இல்லாம இருக்க மாட்டாங்க. அப்ப ஹிந்துக்களுக்கு யார் ஹிந்துக்களுக்காக போராடுகிறார்களோ அவர்களை தெய்வமாக. இப்போ நாங்க முத்துராமலிங்க தேவர் ஐயாவை வந்து குரு பூஜா கொண்டாடுகிறோம். என்ன பழக்கம் இது? குரு பூஜாங்கிறது ஹிந்து பழக்கம். சாவர்கர் ஹிந்துத்துவத்துக்கு வேலை பார்த்தவர் என்பதால் ஹிந்துத்துவா என்ற வார்த்தையவே முதல்ல சொன்னவர் சாவர்கர் என்று வைத்துக் கொண்டால், ஹிந்து கோயில் திருவிழாவில் சாவர்கரை சொல்லாம வீரமாமுனிவரையா சொல்ல முடியும்? இல்ல கால்டுவெல்ல சொல்ல முடியுமா? சாவர்கரை தான் சொல்ல முடியும். உங்களுக்கு ஹிந்து ஆகாது, ஹிந்து நம்பிக்கை ஆகாது, நீங்க வந்து கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் என்றால் இந்துக்களை வந்து நீ அப்படி சொல்லாதன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்டு கிடையாது. அதனால பாரத மாதாவை சொன்னது சரிதான்.
சாவர்கரை சொன்னது சரிதான்
அதே போல வீர சிவாஜி ஜெய் பவானி அப்படின்னு சொன்னாங்களாம், ஓம் காளி ஜெய் காளினா, அதெல்லாம் அவங்களுக்கு இரிட்டேட் ஆகிருக்குது.
சார்? ஓம் காளி ஜெய் காளி எந்த தெய்வம் சார்? ஹிந்து தெய்வம் தானே.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, துர்கா அம்மா வாழ்கன்னு சொல்லியிருந்தா அவரும் சேர்ந்து கோஷம் போட்டிருப்பாரு.
நீங்க அதாவது ஓம் காளி ஜெய் காளி. இப்போ இவங்க வந்தே மாதரத்தை எதிர்க்கிறார்கள். இங்க கொங்கு பிரதேசத்துல இருந்து ஒரு எம்எல்ஏ வந்தாருங்க,
ஜெய்ஹிந்தே அந்த வார்த்தை அவர்.
ஈஸ்வரன் அவருக்கு பேரு. ஏன் அந்த பேரை அவங்க அப்பா அம்மா வச்சாங்கன்னு தெரியாது. ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிற பெருமையா சொன்ன ஒரு ஆள் அந்த ஆள்.
ஆனா திருச்சி சிவா ஜெய்ஹிந்த் சொன்னவரே எங்கள் மண்ணை சேர்ந்த செண்பகராம பிள்ளைன்னு அங்க
அப்புறம் பார்லிமெண்ட்ல பேசுவார். அதாவது எந்த அளவுக்கு விஷம் இருக்கு அந்த ஈஸ்வரன் எல்லாம் வந்து யாதோ அந்த கம்யூனிட்டி வந்து நம்பினது. அந்த கொங்கு கம்யூனிட்டி உண்மையிலேயே இவன் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடியவன், நம்ம சுதந்திர போராட்டத்தை மதிக்கக்கூடிய ஆளுன்னு நம்பினது. அப்பதான் அவன் விலை போறவன் எப்ப தெரிஞ்சதுன்னா அப்பதான் அவனுக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி நாங்க எங்களுடைய தேசத்தையும் தெய்வீகத்தையும் தெய்வத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய கலாச்சாரம் இந்து கலாச்சாரம். தேசம் வேறு தெய்வம் வேறு கிடையாதுங்க. நாங்க ஒரு சங்கல்பம் சொல்லும் போதே கூட பரத வருஷே பரத கண்டேன்னு தான் ஆரம்பிப்போம். ஏன்னா தேசம் இல்லாமல் எங்களுக்கு வந்து எந்த சங்கல்பமும் இல்லை. அப்போ நாங்க என்ன பண்ண நினைக்கிறோம், பாரத மாதாவை மாதான்னு பார்க்கிறோம், தமிழ் அன்னையை அன்னைன்னு பார்க்கிறோம், கங்கையை தாய் என்று பார்க்கிறோம். இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாத கலாச்சாரத்திலிருந்து வந்ததுனால தெரியல. அது மனோ தங்கராஜுக்கு தெரியலை என்றால் எனக்கு புரிகிறது, சேகர் பாபுக்கு தெரியவில்லை என்றால் சேகர் பாபு அல்லேலியா பாபு என்று அழைக்கப்படுவதற்கு முழுவதுமாக தகுதி பெற்றவர் நினைக்கிறேன்.
அப்படிதான் அங்க கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் அவருக்கு கோபமா இருந்திருக்கு.
சார் கேட்பாங்கல்ல சார், நீங்க இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர்னா அதுக்கு தக்கன உங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. நீங்க போய் ஒரு இடத்துல போய் அல்லேலியான்னு போடுறீங்க, ஒரு தீபாவளி பண்டிகையை நடத்துங்க, அங்க வந்து கிறிஸ்துவ பாதிரியும் ஒரு முல்லாவையும் கூப்பிடுங்க, ஜெய் கிருஷ்ணான்னு சொல்ல சொல்லுங்க. முடியாத உங்களால, உங்களால முடியாது அது. அதனால உங்களுக்கு என்ன வேலை எங்கன்னு கேட்கிறேன். நீங்க ஒண்ணு மனோ தங்கராஜுக்குள்ள மாதிரி தான் உங்களுக்கும். நீங்க அங்க போறதா ஹிந்து அறநிலைத்துறைக்கு பொறுப்பேற்கிற ஒரு அமைச்சர், ஒவ்வொரு துறைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஜெனரலா நான் கான்ஸ்டியூஷன் மேல நான் வந்து நம்பிக்கை தெரிவித்து பதவி பிரமாணம் எடுத்துக்கலாம். ஆனா ஹிந்து அறநிலைத்துறைக்கு நான் அமைச்சராக எடுக்கும்போது ஹிந்து நம்பிக்கைகளை நான் மதிக்கிறேன், இந்த நம்பிக்கைக்கு எதிராக பேசக்கூடியவர்களை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிலாம் அவர் ஒரு உறுதிமொழி கொடுத்தா தான் மந்திரி சபை கொடுக்கும்.
இல்லை, இப்போ நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. அவர் அது அந்த பிரச்சனைக்கு பிறகு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அவர் சொல்கிறார், அவருக்கு ஓம்காரத்தை பற்றி பேசுகிறார், பிரணவ மந்திரத்தை பற்றியெல்லாம் சொல்லிட்டு கோயில் வாசல்ல அந்த அந்த தெய்வம் என்னவோ அதை பற்றி தான் நம்ம பூஜிக்கணும், அதை பற்றி தான் நம்ம பேசணும். இவங்க வேணும்னே பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்காக சிவாஜிங்கிறாங்க, சவார்கருங்கிறாங்க. அதையெல்லாம் வந்து அன்போடு வந்தால் அரவணைப்போம், இப்படி அராஜகம் பண்ணால் யாராக இருந்தாலும் நாங்கள் சும்மா விட மாட்டோம்னு சவால் விடுறாரு.
எது என்பு அன்பு எது அராஜகம்னு எனக்கு தெரியலைங்க. அதாவது திருவல்லிக்கேணி கோயில்ல உட்கார்ந்து கொண்டு எத்தனை பேர் வரணும் எத்தனை பேர் வரக்கூடாதுன்னு சேகர் பாபு சொல்றதா இருந்தால் சேகர் பாபு மேலதான் முதல் தீண்டாமை வழக்கு பதிவு பண்ணுங்கிறேன் நான். நீ யாரு சார் திருவல்லிக்கேணி கோயில்ல போயிட்டு தமிழிசையை பார்த்துட்டு நீ வரலாம் நீ வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா?
ஒரு கேட் கீப்பர் மாதிரின்னு பேசிட்டு இருந்தார், அதை சொல்றீங்க.
ஆஹ் ஆமா.
ஆ
அப்போ அந்த இடத்துல தீண்டாமையை ஆரம்பிச்சது சேகர் பாபு என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. அப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசு தீண்டாமையை கோயிலில் கடைபிடிக்கிறது அப்படின்னு தானே அர்த்தம். நீங்க உள்ள போனா அடுத்த உள்ள வரக்கூடாதா? நாலாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டு சார் வைகுண்ட ஏகாதசிக்கு. வயிறு எரியுது சார். அந்த ரெங்கநாதர் எல்லாருக்கும் கடவுளா இல்ல நாலாயிரம் ரூபாய் கொடுக்கறவங்க மட்டும்தான் கடவுள்? ஏதாவது சேகர் பாபு கணக்குல கடவுள் கனவுல வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுத்தால் மட்டும் பரமபத வாசலுக்கு விடு, மற்றவர்களை விடாதே அப்படின்னு ரங்கநாதர் சொல்லிட்டு போனாராமா? இந்த ரங்கநாதர் சொல்லியிருப்பாரு, ஒருத்தரும் சொல்லியிருக்க மாட்டார். ஆகையினால சேகர் பாபு இனிமே இந்த கோயில் திருவிழாவுக்கு போறதை முதல்ல நிறுத்தணும். அதாவது நீ பாவம் செய்துட்டியா, பாவத்தை கழுவணுமா, ஏதாவது ஒரு நாள் போய்க்கோ, உன்னை வேண்டாங்க போ, கூட்டம் இல்லாத நான் போ, எல்லா கடவுளையும் கும்பிட்டுட்டு வா, நீயே தனியா ஒரு நாள் அபிஷேகம் பண்ணு. ஒன்ன அழைக்கவே இல்லை அந்த மக்கள்.
ம்
அதாவது இது மக்களுடைய திருவிழா,
ம் அது அவங்களே அந்த ஊர் மக்கள் சொல்லி
அது கோயில் பக்தர்களுடைய திருவிழா. சுசீந்திரம் கோயில்ல சுசீந்திரம் பக்தர்கள் என்ன கோஷம் போடணும் அவங்க முடிவு பண்ணலாமே தவிர சேகர் பாபு மனோ தங்கராஜும் முடிவு பண்ண முடியாது.
இல்லை, அவர் ஏற்கனவே திருவட்டாறு அந்த பெருமாள் கோயிலில் நடந்த திருவிழாலையும் காவி கொடி கட்டக்கூடாதுன்னு இதே சேகர்பாபு பிரச்சனை பண்ணார் மனோ தங்கராஜோட சேர்ந்து அப்படிங்கிறது.
அப்ப அவர் எதுக்கு காவி வேஷ்டி கட்டுறாரு? காவிங்கிறது ஒரு புனிதம் நினைச்சுத்தானே கட்டுறாரு.
அவர் வேஷம் போடுறதுக்காக அவர் கட்டுறாருங்கிறதுனால அவர் இதையும் அப்படி நினச்சிக்கிட்டாரு.
இல்ல இல்ல அவருக்கு வேஷ்டியா கட்டாம போட்டுமேங்கிறேன் நான்.
யார் பார்க்கறது?
சார் பட்டினத்தார் போனார் இல்ல சார், யார் போகலங்கிறீங்க? எங்க பெரிய பெரிய ஞானிகள் போயிருக்காங்க, இவரும் போகட்டுமே, யார் வேண்டாங்க, வேலையில உளுத்திட்டு போட்டுமே. அதனால இது கேள்வி கிடையாதுங்க. சேகர் பாபு ரொம்ப அராஜகமாக நடந்து கொண்டிருக்கிறார்.
இந்து சமய அறநிலைத்துறையில அதாவது எந்த அளவுக்குன்னா ஹிந்து சமய அறநிலைத்துறை என்பதே ஹிந்து சமயம்ங்கிற வார்த்தையே இப்ப வர்றதில்லை. அறநிலையத்துறை என்ற வார்த்தை தான் வந்து கொண்டிருக்கு, ஹிந்துங்கிற வார்த்தை வர்றதே இல்லை. அதுக்கான ஒரு எம்பளம் இருந்தது, அது ஏதோ ஒரு அந்த எம்பள வடிவை மாற்றி இருக்கிறார்கள். இப்படி இந்துக்களுடைய அடையாளத்தை அழிப்பதற்குத்தான் இந்து அறநிலைத்துறை இருக்குமான்றால், திருப்பரங்குன்றம் கேஸ்ல இந்து அறநிலைத்துறை தான் நாங்கள் தீபம் ஏற்ற மாட்டோம்னு கொடுத்தது. ஆகையினால இந்துக்களுக்கு இடைஞ்சல் செய்யவும் இந்து அடையாளத்தை அழிப்பதற்குத்தான் சேகர் பாபு இருக்கிறார் என்றால் அவர் அந்த இடத்துல விட்டு அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர். அதைத்தான் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறார்.